இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படிப்பட்ட பொது பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தா நீங்க மேச ராசியில பிறந்திருக்கீங்க. கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதத்துல பிறந்தவங்க ரிஷப ராசியில பிறந்தவங்க. நீங்க இங்க எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, பொதுவா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வருஷம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்களை செய்யும், இதான் பார்க்கணும். ஒருவேளை நீங்க கார்த்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷப ராசியில பிறந்தவங்க, அதுக்குன்னு தனி வீடியோ இந்த தமிழ் வருஷத்துக்குன்னு போட்டிருக்கேன். வேணும்னா அதுல போய் முழு பலனையும் பாருங்க. இந்த தமிழ் வருஷத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு முக்கியமான விஷயம், சித்திரை முப்பத்தி ஒண்ணாம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் இங்கிலீஷ்க்கு மே பதினாலாம் தேதி பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் இந்த குரு பெயர்ச்சியான நான்கு நாட்கள் கழித்து மே மாசம் குறிப்பா பதினெட்டாம் தேதி வைகாசி நான்காம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆக குரு, சனி, ராகு, கேது மற்ற கிரகங்கள் இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப நம்ம பலன் பார்க்க போறோம். பொதுவா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நான் இங்க மெயினா சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஒரு கிரகம் நன்மையை செய்யும்னா அதே கிரகம் இன்னொரு தீய பலன்களையும் நமக்கு செய்யும். இப்படிதான் எல்லா கிரகங்களும் செய்யும். இங்க ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்வது இன்னொரு கிரகம் பாதகமான பலன்களை செய்யும். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். பொதுவா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பொருளாதாரம் இந்த வருஷம் எப்படி இருக்கும், பினான்சியலா பெரிய ஸ்ட்ரகிள் இருக்கான்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடையாது. கையில பணம் தனம் இருக்கு, மணி ரொட்டேஷன் இருக்கு. குறிப்பா யாருடைய பணத்தையாவது இந்த வருஷம் நீங்க பெரிய லெவல்ல கையில ஹேஷ் அண்ட் ஹேண்டா வச்சிருப்பீங்க. அடுத்தபடியாக நீங்க ரொம்ப நாளா நகை வாங்கணும், நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும், ஆடை ஆபரணம் வாங்கணும்னு நினைச்ச அத்தனை பேருக்கும் வாங்குவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷம் தமிழ் வருஷம் உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் இந்த வருஷத்துல யாரெல்லாம் நீங்க பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் வருமானம் இந்த வருஷம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்லாவே இருக்கு.
இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா டெஃபினட்டா இருக்கு. அதுலேயே மே மாசத்துக்கு அப்புறம் கேது பகவான் உங்க வைகாசி நான்காம் தேதி வர்றாரு சிம்மராசிக்கு. அப்படி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நல்லது என்ன செய்ய போறார் அப்படின்னு பார்க்கிற போது, நீங்க யாரெல்லாம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, குறிப்பா நீங்க இது வரைக்கும் வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க, அல்லது காலி மனம் வாங்கணும்னு நினைச்சீங்க, லேண்ட் வாங்கணும்னு நினைச்சவங்க, ஆர் ரெடி பில்ட் ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினைச்சவங்க, அல்லது இதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கான்னா டெஃபினட்டா நல்ல ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல இதெல்லாம் வாங்குறதுக்கே எனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா டெஃபினட்டா நீங்க லோன் வாங்கி கடன் வாங்கி வாங்குவதற்கான சூழ்நிலைகள் தான் அதிகமாக இருக்கு. அதே கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த வருஷம் உங்களை அறியாமலேயே நீங்க பெரிய லெவல்ல கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வாங்குறது நல்லதா கெட்டதானா என்னை பொறுத்த வரைக்கும் இது வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்கலைன்னா என்னன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இதுதான் மெயினா உங்களுக்கு இருக்கு. ஆக நீங்க லோன் வாங்கி இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுடைய லைஃப்ல இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்க இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல ஒரு சேல்ஸ் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்கு. மெயினா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த வருஷம் ரொம்ப கவனம். உங்களை காட்டிலும் உங்க அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பெரிய லெவல்ல டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது அத்தனையும் ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்க எந்த பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும், பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் லைஃப்ல கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அதையும் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வருமுன் காப்பதுதான் ஜோதிடம். என்ன நடக்க போகுதுன்னு சொல்றதுதான் ஜோதிடம். அதை மட்டும்தான் உங்களுக்கு இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். இங்க ஆறுதலுக்கெல்லாம் நம்மள்ட்ட ஜோதிடம் இல்லை. அந்த அடிப்படையில பார்க்கிற போது இந்த வருஷம் ரொம்ப நாளா கிட்ஸ் இல்லை, எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகுறது, இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு சித்திரை முப்பத்தொன்னுக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க, ஜாப்ல பெரிய லெவல்ல வரணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பா டெஃபினட்டா உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் இருக்கு. வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ உங்களுடைய வேலையில நீங்க என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுவீங்க. பட் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நீங்க எல்லாத்துலயுமே சக்சஸ் பண்ற மாதிரியான வாய்ப்பு இந்த இந்த தமிழ் வருஷத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்க எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவல்ல கோஆப்ரேட் பண்ணுவாங்க. பட் அதே சமயத்துல உங்க கூட இருக்கக்கூடிய சப்போர்ட் பண்ணக்கூடிய உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு இல்லை. இந்த காலங்களில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்க எழுதி ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏதாவது நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. இது எல்லாமே பெரிய லெவல்ல நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ உங்களுடைய வேலையில இப்போ நீங்க மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வருஷத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. பட் அதே சமயத்துல இந்த வருஷத்துல நீங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி லோனை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்கமையும். இல்லைன்னா கிரா உடல்ல நிறைய தொல்லைகள், குறிப்பாக இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல ஏதாவது சர்ஜரி பண்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ஸோ இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இது வரைக்கும் திருமணம் நடக்கல அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் நான் முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் போராடி தான் அந்த மன வாழ்க்கையை உங்களுக்கு அமைப்பதற்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்கள்ல யாருக்காவது பெருசா நீங்க பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்க அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு பக்கம் லவ் அஃபேர் இருக்கு, லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்ல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. இன்னொரு பக்கம் திருமணமா இருக்கு, திருமணமானாலும் மன வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. இப்படி வரிசையா மாறுபட்ட பலன்கள்லாம் உங்க லைஃப்ல இருக்கு. பட் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். நீங்க பெரிய லெவல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. அதுலயும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த வருஷத்துல இருக்கு. இந்த வருஷம் நீங்க பெருசா ஷேர்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எனி ட்ரேடிங்ல கவனமா இருங்க. ஸ்பெக்குலேஷன் விஷயத்துல எச்சரிக்கை. கலைத்துறையில யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு. அரசியல் சார்ந்த துறைகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ நவகிரகத்துல அவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை நல்லா தரிசனம் பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்துல இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானையும் குறிப்பா சக்கரத்தாழ்வாரையும் நல்லா கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.